வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அப்பொழுதுதான் அன்றைய தினத்தில் பஞ்சாங்க பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆனி மாதம் 13ஆம் நாள் 27/6/2024 வியாழக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். முதலாவதாக இன்றைய விசேஷம் என்னவென்றால் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஷஷ்டி விரதம். அதாவது இன்றைய தினம் தேய்பிரை சஷ்டி விரதம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்று காலை முதல் நாள் முழுவதும் விரதம் இருந்து நமது அருகாமையில் உள்ள ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணியேஸ்வர சுவாமியினுடைய ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்து அவருடைய திருப்பாதங்களிலே சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கும் பலனானது சாட்சாத் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணியேஸ்வர சுவாமியினுடைய பரிபூர்ண கிருபாகடாட்சமும் பரிபூர்ண ஆசையும் நாம் அனைவருக்கும் நிச்சயமாக கண்டிப்பாக கிடைக்கும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. இரண்டாவதாக இன்றைய தினம் காலை முதல் பிற்பகல் 1:51 59 நிமிடம் வரை மரணயோகமாக இருப்பதால் நாம் அனைவருமே இன்றைய தினம் காலை முதல் பிற்பகல் 1:59 வரை நமது அன்றாட பணிகளை மட்டுமே செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக நிச்சயமாக செய்யக்கூடாது. ஆனால் அதே சமயம் பிற்பகல் 1:59 மேல் தாராளமாக எல்லா விதமான செயல்களையும் எவ்வித தங்கு தடையின்றி செய்யலாம்.
ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வியாழக்கிழமை என்று தாங்கள் அனைவரும் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி ஆனி மாதம் 13ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஜூன் மாதம் 27/6/2024. சூரியோதயமானது காலை 5:56. அயனம் உத்தராயணே, ருது கிரீஷ்ம ருதௌ. மாசமானது ஜேஷ்ட மாசே, ஆனி மாதம் மிதுன மாசே. பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி 37 நாழிகை 9 வினாடி, அதாவது இரவு 8:48 வரை. அதன் பிறகு சப்தம்யாம் சப்தமி திதி. இன்றைய ஸ்ராத்த திதியானது ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. இந்த பிரபஞ்சத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவழிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவழிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. அதாவது நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆனி மாதம் கிருஷ்ணபக்ஷ சஷ்டி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ கண்டிப்பாக நிச்சயமாக அவர்களுக்கு பித்ருகர்மாக்களை வருஷா வருஷம் செய்யக்கூடாது. இன்றைய வாசரமானது குருவாசரே. கிழமை வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் சதபுஷ நட்சத்திரம், சதய நட்சத்திரம் 20 நாழிகை 8 வினாடி, பிற்பகல் 1:59 வரை. அதன் பிறகு பூர்வ புரஷ்டபதா நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரமானது நாள் முழுவதும் இருக்கிறது. அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே ஆனி மாதத்தில் சதபுஷ நட்சத்திரம் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால் நாம் ஜனனமிடத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே இருக்கக்கூடிய நட்சத்திரம்தான் ஜென்ம நட்சத்திரம். நமது ஜென்ம நட்சத்திரத்திலே நாம் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி சுப பலன்கள் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் அனைவருமே நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ கண்டிப்பாக நிச்சயமாக நமது பிறந்த நாளை வருஷா வருஷம் கொண்டாடவே கூடாது.
இன்றைய யோகமானது காலை 1:59 வரை மரண யோகம். அதன் பிறகு நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷமானது கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சஷ்டி விரதம். இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் 1:26 முதல் 2:56 வரை. யமகண்டமானது காலை 5:56 முதல் 7:26 வரை. குளிகை காலமானது காலை 8:56 முதல் 10:26 வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் பிற்பகல் 1:59 வரை மரணயோகமாக இருப்பதால் இன்று காலை முதல் பிற்பகல் 1:59 வரை நல்ல நேரம் என்பது ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே இல்லை. சூலமானது தெற்கு, பரிகாரமானது தைலம் நல்லெண்ணெய். இன்றைய சந்திராஷ்டமம் புஷ்ய நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 8:21 முதல் பிற்பகல் 1:59 வரை சந்திராஷ்டமம். ஆசிலேஷா நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 1:59 முதல் இரவு 7:35 வரை சந்திராஷ்டமம். ஆசிலேஷா நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 7:35 முதல் பின்னிரவு 1:11 வரை சந்திராஷ்டமம். ஆசிலேஷா நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் ஆயில்ய நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 1:11 முதல் வெள்ளிக்கிழமை அன்று காலை 6:47 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.